ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பாவக்காய் வச்சு ஒரு டிஷ் பார்க்க போகிறோம். இதான் பாவக்காய்.
இதுதான் வாஜப்.
தெரியும் தெரியும்.
தெரிஞ்சாலும் நாங்க சொல்லுவோம், நீங்க தலைய தலைய அடிக்க அடிக்கிட்டே இருக்கணும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா, சாரிண்ணா சாரி.
இப்போ இதை வந்து சின்ன சின்ன ஸ்லைஸ் பண்ணிக்கலாம்.
முந்திரி கொட்டை.
இந்த மாதிரி நல்லா ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பாவக்காய் வந்து சால்ட்டு போட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு 3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சுக்கோங்க. அந்த மட்டும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதில் வந்து கடலை மாவு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து மைதா மாவு 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்புறம் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. அப்புறம் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி இல்லாமல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கையிலே பிசைஞ்சிங்கனாலே போதும்.
நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
இது அப்படியே ஒரு நிமிஷம் நல்லா ஊறட்டும். இப்போ ஒரு கடாயில் ஆயில் வச்சுட்டு ஆயில் ஹீட் ஆனோட்டியும் எல்லாத்தையும் பொரித்து எடுக்க வேண்டியதுதான். இப்போ நான் என்ன செய்ய போகிற செஞ்சுருக்கேன்னு உங்களுக்கே தெரியும். பாவக்காய் வச்சு ஒரு பக்கோடா தான் செஞ்சுருக்கேன். பிள்ளைங்க வேண்டான்னு சொல்கிற பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
நல்லா 2 சைடு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். மீடியம் ஹீட்லேயே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்க்கலாம்.
என்ன கொடுமை சார் இது!
அவ்வளோதான், நம்மளோட பாவக்காய் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கூட கசப்பு இருக்காது, நல்லா டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், நல்லா கிறிஸ்பினஸ் உங்களுக்கே தெரியுதுல. இன்னொன்று எடுத்து உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.